அண்ணா வணக்கம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய விசேஷம்னு பார்த்தோம்னா தைப்பொங்கல் தான் சிறப்பான ஒரு விசேஷம். ஏன்னா அந்த விசேஷம் வந்து தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் 4 நாள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்னா அது பொங்கலை சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசுல பொங்கல் எப்போ வரும் எப்போ வரும் பார்த்து ஏங்கின காலமெல்லாம் உண்டு. அதனால் என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும், விவசாய பெருமக்கள் அனைவருக்கும், அனைத்து துறை சார்ந்த அனைவருக்கும் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் வந்து சொல்லிக்கிறேன். எல்லாரும் எல்லா இடத்துலையும் சிறப்பாக சந்தோஷம் வாழணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அது என்னுடைய ஆசை.
சரி, ஓகே. அப்புறம் இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையில எப்படி போகுது?
Welcome to Tamil Singam channel.
இன்னைக்கு ஒரு 15 குட்டி கொண்டு வந்தேன்.
சரி,
கொஞ்சம் கம்மியாக தான் விற்றுருக்கு இன்னைக்கு வியாபாரம்.
விற்பனை கம்மி தான்.
ஏன்னா இந்த பனிக்காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குட்டியினுடைய வியாபாரம் எல்லாத்துக்குமே குறைவாக தான் இருக்கும். தரமான குட்டியே நம்ம பண்ணிக்கணும். எப்போ பண்ணாலும் தரமாக குவாலிட்டியான குட்டியாகவே பண்ணுறது வந்து வியாபாரத்துக்கு சிறப்பாக இருக்கும்.
சரி, ஓகே.
வாங்கிட்டு போகிறவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும்.
சரி, அப்படியே பார்த்துடலாங்களா?
ஓ பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் எத்தனை ரூபாயில இருந்து லோ பட்ஜெட்னா?
லோ பட்ஜெட் வந்து காமிக்கலாம்.
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி.
ரெண்டு ஒரு தாய் குட்டினா, ஒரு கெடா குட்டி, ஒரு மூட்டை குட்டி.
சரிங்க. என்ன ரேட்னா வருது?
இது 3500 ரூபா சொல்லுங்க ஜோடி.
3500.
3500.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது 5 நாள் குட்டிங்க.
5 நாளான குட்டி 3500 சொல்றீங்க.
5 நாள் 3500 ரூபா சொல்லுது.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
3200 ரூபா நான் கொடுத்துடலாம். குட்டி தரமான குட்டி.
3200னா கொடுக்கலாம். சரி, ஓகே. இது ஜோடி. இது ஜோடிங்களா?
இது ஜோடினா இது வந்து நல்லா குவாலிட்டியான குட்டி. அப்ளை காமிச்சதை விட கொஞ்சம் ஹைபிரிட் நல்லா வளரக்கூடிய குட்டி.
சரிங்க.
இது வந்து 4700 ரூபா சொல்லுது.
4700 சொல்றீங்க.
ஆமா, ஒரு கிடாயே ஒரு பிறவை, ரெண்டு ஒரு தாய் குட்டி.
ரெண்டு ஒரு தாய் குட்டி.
நல்ல குரோத் வர குட்டி. இது தரமான குட்டி.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு 20லேருந்து 25 நாளுக்குள்ள
25 நாளைக்குள்ள இருக்கும். இது எவ்வளோ ரேட்டுனா விற்பனை விலை?
குட்டி தான். 4000 ரூபா நான் கொடுத்துடலாண்ணா.
4 ரூபா ஃபைனல்.
பெஸ்டான குட்டி, தைரியமா வாங்கிட்டு போகலாம். குட்டி அருமையாக வரும்.
ரெண்டுமே வெள்ளிக்கண்ணுங்களா?
குட்டி ஒன்று வெள்ளிக்கண்ணு, ஒன்று வந்து நார்மலான.
நார்மலானது. சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இன்னைக்கு எல்லாமே ஜோடி ஜோடியா தான்.
இது ஒரு கிடாய், பிறகு ரெண்டும் ஒரு ரூபாய் குட்டிண்ணா.
ஒரு தாய் குட்டி. இது என்ன ரகத்துல சேருங்க?
இது தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரி குட்டி.
தலைச்சேரி பிரீடு பார்த்தாலே தெரியுமே,
பாக்குற நல்லா விளவுலையும் இருக்கு.
நல்ல தரமான குட்டி.
இது கிடாய் ஒன்று பிறகு ஒன்று இருக்குங்களா?
கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
இது ஜோடி 5000 ரூபா சொல்லுதுண்ணா.
5000 ரூபா.
5000 ரூபா சொல்லுது.
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இதோ 25 நாள் தான், 20 to 25 நாள்.
25 நாளுக்கு இல்ல.
ஆமாம்.
இது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
இது 4500 ரூபா நான் கொடுத்துடலாம்.
4500னா ஃபைனல் பண்ணலாம்.
4500 ரூபா நான் கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
நல்ல குவாலிட்டியான குட்டி.
அடுத்தது செம்மறிங்களா?
இது ரெண்டு செம்பிளி இருக்குண்ணா, அருமையான செம்மறி. இந்த குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டியான குட்டி.
ஃபுல் கருப்புல ஒண்ணு இருக்கு.
ஆமா, இது வந்து பொண்ணு, இது ஆணு, இது பையன், இது புள்ள.
ஆண். இது எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு 15 நாள் குட்டிண்ணா.
5 நாள் ஆன குட்டி. என்ன விலை வருங்க?
இது 3700 ரூபா சொல்லுதுண்ணா.
3700. என்ன விலைன்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
3500 ரூபா கொடுத்துடலாம்.
3500னா கொடுக்கலாம்.
3500 கொடுத்துடலாம்.
இது எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குங்க?
20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் ஆன குட்டி.
20 டேஸ்.
ஃபைனல் 3700.
3700 சொல்லுது, 3500 கொடுக்கலாம். 3500 ரூபானா கொடுக்கலாம்.
3500னா கொடுக்கலாம்.
தரமான குட்டி.
சரிண்ணா, அடுத்து
அடுத்தது மேப்பு குட்டி இருக்குண்ணா.
மேய்ச்சல் தரத்துல
மேய்ச்சல் தரத்துல குட்டி இருக்கு.
இப்படி நீங்க பாத்துருவாரு. இது என்ன சேலம் கருப்புங்களா?
இல்லைண்ணா, இது நாட்டாடு, சேலத்தை கூட சேராது.
சேலத்து கூட சேராது.
இது Coimbatore black, Kovai black, Kovai black.
Kovai black, Salem black மாதிரி கோவை பிளாக், Full கருப்பு.
ஆமா, ஃபுல் கருப்பு, ஒரிஜினல் நாட்டாடு, சரியான துடி, சரியான துடி, கெட்டாயி, அருமையான குட்டை பிடிக்க முடியாது.
கிடா குட்டி. எத்தனை நாளான கிடா இருக்குங்க?
இது 2-2.5 மாசத்து குட்டி தான்.
2.5 மாசமான குட்டி. என்ன ரேட்னா வருது?
இது 4000 ரூபா சொல்லுதுண்ணா.
4 நல்ல மேய்ச்சல் தரும். 4000 ரூபா சொல்றீங்க.
மேய்ச்சல் ஆமா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இது 3300 ரூபாய் கேட்டாங்கண்ணா. 3500 கொடுத்துடலாம்.
3500 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
3500 ரூபா கொடுத்துடலாம். நல்ல தரமான குட்டி.
சரி, ஓகே. அடுத்து இந்த குட்டினா
என்ன இது கிடை?
கிடா குட்டி, நாட்டு வெள்ளாட்டு குட்டி,
இது நாட்டாடு தான். நாட்டு வெள்ளாட்டுலேயே நல்லா ஹை குவாலிட்டியான குட்டி, நல்ல குரோத் வரும்.
நல்ல growth வரும். என்ன ரேட் வருது?
இது 4000 ரூபா சொல்லுதுண்ணா.
கிடா குட்டி
கெடா குட்டி 4000 ரூபா சொல்லுது.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஃபைனல் ஒரு 3500 ரூபா கொடுக்கலாம்.
3500 ரூபாய்னு கொடுக்கலாம்.
குட்டி எப்படின்னு இந்த விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. நான் சொன்னதே விலை கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்.
இது எத்தனை நாளான குட்டினா?
இது 2.5 மாசத்து குட்டி.
2.5 மாசம் குட்டி. இப்ப கொம்பு முளைச்சிருச்சு.
குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி தான்.
தரமான குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
3500 ரூபா கொடுக்கலாம்.
3500னா ஃபைனல் பண்ணலாம்.
கொடுக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
ஓகே. தலைச்சேரி குட்டி, தலைச்சேரி பிறவை.
இது தலைச்சேரி வசதிங்களா? பிறவை. ஆள் பாக்குறதுக்கே சேடு வேற மாதிரி இருக்குதுங்க.
டிஃப்ரெண்டான கலர்,
செம்மி செம்மி மிக்சிங் மாதிரி
டிசைனிங் டிஃப்ரெண்டான டிசைனிங்.
இது வந்து கொம்பு முளைச்சிருச்சுங்களா?
கொம்பு வந்துச்சு, கொம்பு லைட்டா விட்டுருக்கு.
கொம்பு வந்துருச்சு. இது கிடாயே பறவைங்களா?
இது பிறவண்ணா,
பிறவை குட்டி. அதான் அழகா இருக்கு பாக்கிறதுக்கு, அழகழகு. பிறவை குட்டி நல்லா அழகான லட்சணமான குட்டி.
நல்ல குவாலிட்டியான குட்டி, லட்சணமான குட்டி.
இது என்ன ரேட்னா வருது?
இது 3300 ரூபா சொல்லுது.
3300. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3000 ரூபா கொடுத்துடலாம்.
3000 ரூபா கொடுக்கலாம். இது எத்தனை நாள் இருக்குங்க?
இது ரெண்டு மாசத்து குட்டி.
2 மாசம் குட்டி.
2 மாசம்.
நல்லா கை பழக்கமான குட்டியா இருக்குங்க.
நல்லா அருமையான தரமான குட்டிண்ணா.
3300னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து
இந்த நாட்டுக்கடை, நாட்டாடு.
நாட்டு கெடா குட்டி. இது என்ன ரேட் வருங்க?
இது 3700 ரூபா சொல்லுது.
3700. இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது 1.5 மாசத்து குட்டி.
1.5 மாசமான குட்டி.
தலைகடிக்கு பாலும் குடிக்கும்.
தலைக்கடிக்கு பால் கொடுக்கணும். பாலுக்கு பறக்க மாட்டிருக்குங்க.
விரல கடிச்சிட்டு அதான் பயமா இருக்கு. குட்டி அருமையான குட்டி, தரமான குட்டியே பார்த்துட்டு போயிடுறாங்க.
நல்லா ஆள் நல்லா ஹைட் வெயிட்டுமா வருவாரு. கால் ஊக்கமெல்லாம் இப்பதான் நல்லா வித்தியாசமா இருக்கு.
யாருக்கு எப்படி
செம சூட்டிப்பான குட்டி.
குட்டி எப்படி இந்த மாதிரி ரகமான குட்டி வாங்கிட்டு போவோம்.
குட்டி நல்லா தரமா இருக்கு.
எல்லாம் பணத்தை தான் பாக்குறாங்க, பொருள் தரத்தை பாக்குறது இல்லை. நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க, இன்னைக்கும் அப்படிதான் இருக்காங்க.
இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
3000 ரூபான்னு கொடுத்துடலாம்.
3000 ரூபான்னு கொடுக்கலாம். இது எத்தனை நாள் இருக்கு?
இது வந்து 3300 ரூபாய்க்கு கொடுக்கணும். கொடுத்தா தான் எனக்கு ஒரு 300 ரூபாய் கிடைக்கும்.
சரி,
இருந்தாலும் நான் வந்து 3000 ரூபாய்க்கு கொடுக்குறேன், வாங்கின விலைக்கே கொடுக்குறேன்.
அசல் வந்தா போதுங்கிறீங்க.
ஆமா,
சரி ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்படி எந்தெந்த சந்தைக்கு போறேன்னு சொல்லிடுங்க.
சரிண்ணா. இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளி சந்தைண்ணா. அதாவது பெரியார் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்துக்கு சென்ட்ரல் பிளேஸ் இது. அது நம்பியூர் வந்து நம்பியூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர், அவினாசிலேருந்து 25 கிலோமீட்டர். ஆனால் இந்த சந்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய சந்தை. ரெகுலராக வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இது வந்து மூணாம்பள்ளி சந்தை.
சரி ஓகே.
இது வந்து திருப்பூர் மாவட்டம் அவினாசிலிருந்து ஒரு 25 கிலோமீட்டர் கோபி ரோட்டில் வரணும். அப்படி இல்லைன்னா கோபியிலிருந்து அவினாசி ரோடு ஒரு 17 கிலோமீட்டர் கோபியிலேருந்து மூணாம்பள்ளி சந்தைக்கு.
சரி, வேற என்னென்ன சந்தைக்கு போறீங்க?
இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளி சந்தை. நாளைக்கு வந்து ஆதிகுணத்தூர், அதாவது பெருந்துறைக்கு பக்கத்தாடி இருக்கு. பெருமாநல்லூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர், பெருந்துறையிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர். குன்னத்தூர் சந்தைக்கு நாளைக்கு காலையில் 5 மணிலேருந்து ஒரு 7-8 மணி வரைக்கும் சந்தை நடக்கும்.
சரி,
செவ்வாய் புதன் வந்து சந்தை இல்லை, ஹாலிடே.
ஹாலிடே லீவு.
வெள்ளிக்கிழமை போலுவம்பட்டி போவோம், சனிக்கிழமை குண்டடம், ஞாயிற்றுக்கிழமை இங்கே.
ஞாயிற்றுக்கிழமை 3.
ஞாயிற்றுக்கிழமை
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் தேவைன்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு எத்தனை மணில இருந்து எத்தனை மணிக்கு கூப்பிடலாம்னு சொல்லுவீங்க?
காலையில 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க.
சரிங்க.
சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட்டு ஒரு 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க. இடப்பட்ட டயத்துல கூப்பிடாதீங்க.
ஏன்னா இடப்பட்ட டயத்தில் நீங்கள் லஞ்ச் டயத்தில் ஃப்ரீயாக இருக்கிறேன்னு ஃபோன் பண்ணுறீங்க, எங்களால் அந்த டயத்தில் எடுக்க முடியாது.
சரி
ஏன்னா எங்களுக்கு வேறு வேலை இருக்கும், நாங்கள் போவோம். அதனால இந்த சொன்ன டயத்துக்கு ஃபோன் பண்ணுங்க. அந்த சொல்லாத டயத்தில் ஃபோன் பண்ணி எடுக்கல அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம்.
சரி
எங்களுக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அந்த டயத்துக்கு ஃபோன் பண்ணுங்க, கண்டிப்பாக நாங்கள்
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. இது நாற்று 100 ரூபாய்ன்னு கொடுத்துட்டு இருக்கேங்க.
போட்டுனாச்சுங்களா?
ஆமாம். ஏங்க ஏன் வச்சுட்டீங்க?
100 ரூபா சொல்லிட்டு எப்படி வாங்குறது அது?
100 ரூபாயில எல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எடுத்துக்க, சும்மா சொன்னாங்க, எடுத்துக்கங்க. ஃப்ரீயாக தான் கொடுக்குறாரு எல்லாத்துக்கும்.
இல்லை, நான் ஃப்ரீயாக எனக்கு வேண்டாம், கரெக்டான ரேட்டு சொல்லி போயிடுறேன்.
இல்லை இல்லை, காசு வாங்க மாட்டார், ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருக்காரு. எல்லாம் மரம் நட்டவனுங்கிறக்கோசரம் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க.
ஃப்ரீயா கொடுக்கறதா என்ன?
சும்மா விளையாட்டுன்னு சொல்லிட்டு இருந்தா.
ஏ காமெடி சொல்லி. அது மகாகனிங்க,
இல்லை, நான் ஒன்று கேட்கணாத்து நான் ஈசா யோகா மையத்தில் வாங்கிட்டு வந்து நிறைய நட்டிருக்கேன்.
அது மகாகனிங்க. தேக்கு கொய்யா.
இல்லை, அது ஒரு 3 செடி வாங்கிட்டு வந்தாங்க, நட்டி இருக்கிறேன்.
சரி சரி, இது தேக்கு தேக்கு வேணா தேக்கு.
அது இருக்கு, செங்கொய்யா இருக்கு. ஆமா.
நெல்லிக்காய் இருக்குங்க. பெரிய நெல்லிக்காய் வந்து 2 இருக்கு. மீதியெல்லாம் கொய்யா. அது பெரிய நெல்லிக்காய்.
இது சும்மா எப்போ கொடுத்து உங்களுக்கு இதில் என்ன பெனிஃபிட்டு?
அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் சூரியபாளையம்
சூரியபாளையம். இப்போ வந்து 4 நாற்று எடுத்திருக்கீங்க கேட்கல, தோட்டத்தில் நட்டுருக்கீங்களா?
தோட்டத்தில்.
சரி சரி சரி, ஓகேண்ணா. கொண்டு போய் நல்லபடியாக பராமரித்து வளங்க. வந்து இவர் வந்து சிவகுமாரன் வந்து எல்லாத்துக்குமே இலவசமாக மரக்கன்று கொடுத்துட்டு இருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா?
நல்ல ஒரு அருமையான ஒரு செயல் இது. மரம் வளர்க்குறது மழையை அதை வரவழைக்கலாம்.
சரிங்க.
அதனால் இது ஒரு நல்ல ஒரு அருமையான செயல்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேருங்க?
வேலுசாமி.
வேலுச்சாமி. சரிங்க. மகாகனி. மகாகனி. தம்பி வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
அவினாசி.
அவினாசி. இப்போ வந்து மரக்கன்று வாங்கியிருக்கீங்க, மகாகனி ப்ளஸ் கொய்யா. தோட்டத்தில் நட்டுருக்கீங்களா இல்லை வீட்லையா?
செட்டுக்கு, கோழி செட்டு.
செட்டுக்கு, கோழி செட்டுக்கு. சரி சரி. இப்போ வந்து மரக்கன்று இலவசமாக கொடுத்துட்ருக்காங்க, அதை பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா?
நல்லதுதாங்க, நல்லா இருக்குமாங்க.
நல்லா நிழலுக்கு யூஸ் ஆகுது. சரி, ஓகேம்மா. கொண்டு போய் பக்குவமாக பராமரித்து வளர்த்துங்க. உங்கள் பேர்?
மோஸ்.
மூஸ். சரி, ஓகே.
இதுங்களா? இது 100 ரூவானா வாங்கிக்கோங்க.
100 ரூபானே வாங்கிக்குவீங்க.
ஆ,
அத்தனையுமா ஒட்டுக்க ஒவ்வொன்றா?
ஒவ்வொன்றா வாங்கிக்கலாங்க.
ஒவ்வொன்றும் வாங்கிக்கலாம்.
ஆ,
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் வட்டை மரத்துல தாங்க.
ரெட்டைப்பாளையத்துல இருந்து.
ஆமாங்க.
சரி சரி. செடி வந்து ஃப்ரீயா தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ சரி.
உங்களுக்கு என்னென்ன செடி வேணும்?
எனக்கு கொய்யா செடி வேணுங்க.
கொய்யா செடி. அது போக வேற
ஆமாம். வேற எதுவும் வேணாம்.
வேற தேக்கு இருக்கு, மகாகனி இருக்கு.
சரி, ஓகே, எடுத்துக்கங்க. என்ன வேணும்?
ஆ சரி.
எடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோல ஓடிட்டே தான் இருக்கும். சேவல் வாங்கிட்டு அப்படியே மரக்கட்டு வாங்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. உங்க பேரு? ரோஹித். சரி, ஓகே. சரி, மட்டும் போதுங்களா? மலை நெல்லிக்காய். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
மூணாம்பள்ளிங்கண்ணா.
மூணாம்பள்ளியே தானா? சரி சரிங்க. வார வாரம் ரெகுலரா கண்ணு மரக்கண்ணு வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, போன வாரம் 3 கொய்யா செடி வாங்கினாங்க.
சரிங்க.
இந்த வாரம் மழை நெல்லி.
மலை நெல்லி. சரி, ஓகே. அந்த மரக்கண்ணு எல்லாம் நல்லா பக்குவமா வச்சிருக்கீங்களா?
ஆ, பக்கமாக இருக்குங்கண்ணா.
சரி, ஓகே. கொண்டு போய் பக்குவமா பராமரிச்சு வளர்த்துங்க.
ஆ சரி.
ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
ஆ
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
இப்போ வந்து 2 கண்ணு எடுத்திருக்கீங்க நெல்லிக்காய் கொய்யாக்கா.
ஆமாம் ஆமாங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் லோக்கல்லேருந்து தான் வரோம். சங்கம்பாளையம்.
கவனம்பாளையம்.
சங்கம்பாளையம், குட்டைப்பாளையம்.
சரி சரி.
ஆமாம்.
இவர் மரக்கண்ணு இலவசமா கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆ பரவாயில்லைங்க, எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க. நாங்கள் வீட்டில் தோட்டத்தில் நட்டான்னு போகிறோங்க.
ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்களா?
ஆ இதான் ஃபஸ்ட் டைமுங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போயிருக்காங்க, பார்த்துட்டு அப்புறம் இவர் இலவசமாக கொடுக்குறாரு.
சரி சரி
பரவாயில்லைங்க.
சரி, ஓகே. உங்க பேருங்க?
பிரபுகுமார்.
பிரபுகுமார். சரி, கொண்டு போய் பக்குவமா பராமரிச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கோசனத்துலேருந்து வரேன்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வீட்டில் சும்மா தான் காலேஜுக்கு போயிட்டு.
வந்து மரக்கன்று எடுத்துருக்கீங்களா? ஏற்கனவே வந்து அன்னைக்கு வாங்கிருக்கீங்களா?
ஆ வாங்கியிருக்கேன்.
இப்ப மரக்கன்று எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
இவரு என்ன இலவசமா மரக்கன்று கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இலவசமாக வந்து கொடுக்கறனால வீட்டில் எல்லாம் நெட்டி அப்படியே நல்லா செடி நல்லா தழைச்சி உலகமே நல்லா செழிக்கிற மாதிரி, சுற்றுச்சூழல் பாதுகாக்கிற மாதிரி. ஆ சரி.
வணக்கம்.
வரமுறை கோயிப்பாளையம்.
கோயில்பாளையம். போன வாரம் வந்திருந்தீங்க.
ஆமாம், மச்சான் வீட்டுக்கு வந்துருக்கோம்.
தொட்டி டயர்
ஆமாம், தொட்டி தயார் பண்ணி
இங்க வந்து 3 நாள் எடுத்திருக்கீங்க. போன வாரம் கொண்டு வர வச்சு பராமரிச்சுட்டு இருக்கீங்களா?
பராமரித்து வளர்க்குறோம்.
வளர்த்துருக்கீங்க. எல்லாம் ஒரு
இருக்கு.
இந்த கட்டை கொண்டு வச்சு பராமரிச்சு ரொம்ப நன்றி.
பராமரித்து சரியாக வளர்த்துக்கிறோம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை மரக்கன்றுகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு 80 கன்று கொண்டு வந்தாங்கண்ணா.
80 கன்றுகள் கொண்டாந்தீங்க.
ஆமாண்ணா.
இப்ப எல்லாம் ஓரளவுக்கு போயிருச்சாட்டு இருக்கு.
எல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் ஒன்று எடுக்கிற, ரெண்டு எடுத்தா, ரெண்டு எடுக்கிற, நாலு எடுத்தாங்க. அண்ணன் நேரத்துலேயே வருவாருன்னு எதிர்பார்த்தேன். அண்ணன் கொஞ்சம் லேட்டாகி வந்திருக்காரு. அவர் மரக்கன்று இருக்கிற எடுத்து கொடுத்துருக்கேன் பையன்.
சரி சரி. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
இதே ஊர் தானேங்கண்ணா.
இதே ஊர் தான். ஏற்கனவே மரக்கன்று வாங்கியிருக்கீங்க, அதெல்லாம் எப்படி இருக்குங்க?
வாங்கியிருக்கிறேன்.
பக்குவமா வச்சு பராமரிக்கிறீங்களா?
நல்லா இருக்குங்க. மகாகனி வச்சிருக்கிறேங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, ஓகே, நல்லபடியா வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
சரிண்ணா.
சேவை.
சேவைக்கு நன்றி. சரிங்க.
சரிண்ணா, நல்ல முறையாக வளர்த்துண்ணா.